Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து நாம் ஒரு Evening snacks recipe பார்க்கலாங்களா? ஒரு வடை ரெசிபி. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு அதெல்லாம் ஒன்றுமே ஊற வைக்க வேண்டியதில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அதே மாதிரி ஒரு கேரட்டை திருகி போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் ரவுண்டாக வேணாலும் போட்டுக்குங்க, நீளமாக வேணாலும் போட்டுக்குங்க. அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்க இந்த மாதிரி திருகி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லை அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதையும் போட்டு இன்றைக்கி வந்து வடை நாம் அவலில் தான் செய்ய போகிறோம். இது வந்து வெள்ளை அவலாக இருந்தாலும் சரி, சிகப்பு அவலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டு நல்லா பொடி பண்ணிக்கிங்க ரவை பதத்தில். இப்போ அதையும் போட்டுக்கலாம். எந்த அவலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு, தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை, இது வந்து ஆப்ஷனல் தான். முட்டை ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா போடுங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம், கம்பல்சரி இல்லை. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அதே மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த முட்டை இதெல்லாம் வந்து இதோட கலக்கிற அளவுக்கு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமேலு எடுத்து பார்த்திங்கன்னா அந்த அவல்லாம் வந்து அதோட நல்லா மேட்ச் ஆகிருக்கும். இப்போ கை வச்சு நல்லா போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கை வச்சு நம்ம பிணையில பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை அளவுக்கு ஓரளவுக்கு உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு இருக்கும். இது கூடவே மல்லித்தழையும் கருகாப்பிலும் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ நம்ம கை வச்சு கொஞ்சம் உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி தேவைப்படாது. அப்படி கொஞ்சம் ட்ரையாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதையும் வந்து நாம் என்ன ஷேப் வேணாலும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதைய வடை ஷேப்பில் தான் வந்து எடுக்கிறேன். நீங்கள் கட்லெட் மாதிரியோ இல்லை ஸ்கொயராகவோ எப்படி வேணாலும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பருப்பு வடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து ரவுண்டாக சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சேன். இதுக்கு வேறு நாம் ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். இதவே வந்து நல்லா உருண்டை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னாவே அந்த ஷேப்பு வந்துடும். இப்போ இதே மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். அவல், ரவை இது எல்லாத்தையுமே எப்போவுமே வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னம்னா இப்போ டக்குன்னு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஏதாச்சும் snacks கேட்குறாங்க, இல்லை நம்மளுக்கே பார்த்திங்கன்னா இப்போ மழையெல்லாம் பெய்யலை ஏதாச்சும் ஒரு snacks சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். அது டெய்லி நம்ம இனிப்பே சாப்பிட்டாலும் போர் அடிக்கும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வடையோ பஜ்ஜி இதெல்லாம் வந்து எப்பவும் சாப்பிட்றதான். அதனால் இந்த மாதிரி ஒன்று வெரைட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயை சூடு பண்ணியாச்சு பேனில். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
போட்டு அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து கரிஞ்ச மாதிரி போயிடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் போட்டு திருப்ப வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் அந்த எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமேலு திருப்பி போட்டிங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வடையெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரியே தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நாம் அவலில் செஞ்சோம் அப்படின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம கேரட்டு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நான் திரும்பவும் வந்து மீட் பண்ணுறேன். என்னோடய சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாம் ஷார்ட்ஸில் மீட் பண்ணலாம். Thank you.